Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
பிரதமர் மோடியின் வருகை தமிழகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று பாஜக தலைவர்கள் கூறியிருப்பதற்கு அவர்கள் சொன்னால் உண்மையாகத்தான் இருக்கும் என்று அமைச்சர் துரைமுருகன் கிண்டலாக பதிலளித்தார். திமுகவை எதிர்க்கட்சி எதிர்த்து பல கட்சிகள் பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தால் திமுக எதையும் தாங்கும் என்றும் அவர் உறுதியாக பதிலளித்துள்ளார்.
பிரதமர் மோடி தமிழகம் வந்திருக்காரு இல்லையா? தமிழகத்துல வந்து அவரோட வருகை நிச்சயம் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு பாஜக தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
ஐயா, அவருக்கு தெரியாதா? அவருக்கு தெரியாத திட்டமா சொன்னால் உண்மையாக தான் இருக்கும். அப்பேற்பட்டவர்.
அதே போல எடப்பாடி நேற்றுக்கு பேசுறப்ப திராவிட மாடல் ஆட்சி வந்து ஒரு ஃபெயிலியர் மாடல், காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை அவங்க தான் கிடப்பில் போட்டாங்க.
அவன் எதிர்கட்சி அப்படி தான் பேசுவாங்க.
அது இல்லைங்க, இப்ப தமிழகத்துல திமுகவுக்கு எதிராக வந்து திமுக ஓரணியில் இருக்கிறாங்க. பல கட்சிகள் வந்து திமுக நோக்கி பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல, இது எத்தகைய தாக்கத்தை திமுக ஏற்படுத்துங்க ஐயா?
எத்த எதையும் தாங்கும் திமுக, எதையும் தாங்கும் திமுக.
என்னங்கய்யா?
உர விற்பனையில் முறைகேடு செய்ததாக திருவாரூர் மாவட்டத்தில் ஆறு தனியார் கடைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. உர தட்டுப்பாடு நிலவுவதாக எழுந்த புகாரை அடுத்து திருவாரூர் மாவட்ட வேளாண்மை தரக்கட்டுப்பாட்டு அலுவலர்கள் இருபது தனியார் உரக்கடைகளில் ஆய்வு மேற்கொண்டனர். அவற்றில் நீடாமங்கலம், குடவாசல், வலங்கைமான் ஆகிய இடங்களில் தலா இரண்டு கடைகள் சேர்க்கை தட்டுப்பாடு உள்ளிட்ட பல்வேறு குளறுபடிகளை செய்திருப்பது தெரியவந்தது. இதையடுத்து இந்த ஆறு கடைகளும் ஒரு வார காலத்திற்கு உர விற்பனை செய்ய தடை விதித்து அவர்கள் உத்தரவிட்டனர்.
Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.